மேட்டுப்பாளையம் நஞ்சையா லிங்கம்மாள் பாலிடெக்னிக் கல்லூரியில் ஆண்டு விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நஞ்சையா லிங்கம்மாள் பாலிடெக்னிக் கல்லூரியில் தமிழ்நாடு கல்வி காப்பு அறக்கட்டளை அறங்காவலர் குழுவினரின் வாழ்த்துக்களோடு துவங்கிய விளையாட்டுப் போட்டியை மேட்டுப்பாளையம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிகண்டன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ஐடிஐ முதல்வர் ரவிச்சந்திரன் ஆண்டு அறிக்கை வாசித்தார். ஆங்கிலத்துறை மூத்த விரிவுரையாளர் தீபா வரவேற்று பேசினார். முதல் நிலை விரிவுரையாளர் சுனிதா சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்தி பேசினார். விளையாட்டுப் போட்டிகளில் கபடி, வாலிபால், கால்பந்து, கிரிக்கெட், கூடைப்பந்து, குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஈட்டி எறிதல், வட்டு எறிதல், ஓட்டப்பந்தயம் உட்பட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி செயலாளர் ராஜேந்திரன், நிர்வாக அதிகாரி டிடிஎஸ் பாஸ்கரன், முதல்வர் கௌசல்யா ஆகியோர் பரிசு மற்றும் சான்றிதழ்கள், மெடல்கள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர். அனைத்து போட்டிகளிலும் முதலிடம் பெற்ற ரெட் ஹவுஸ் அணியினருக்கு ஒட்டுமொத்தமாக சாம்பியன் பட்டம் வழங்கப்பட்டது. முடிவில் ஆங்கிலத்துறை விரிவுரையாளர் சந்தோஷ்குமார் நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.